போஸுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் இடையில நடக்கிற பிரச்சனை பெரிய பூகம்பமாக வெடிக்குது. இதனால் வீட்டில் என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் திகைச்சு போய் இருந்துகிட்டு இருக்க நேரத்தில் தான் இங்கே வந்துட்டு போஸ் வந்துட்டு நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், வீட்டை விட்டு வெளியில் போகிறேன், எங்கே சேதுவுக்கு உண்மை தெரிஞ்சு நம்மளை அடிக்க பாஞ்சிருவானோ அப்படின்ற ஒரு பயத்தில் இந்த பொண்ணு அநியாயமாக என் மேலே பழி போட்டு வீட்டுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறான், நீங்களும் இவளை நடு வீட்டில் நிற்க வச்சு எல்லாரும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லும்போது எங்கள் தமிழ்ச்செல்வியை பார்த்து ஒரு முறை முறைக்க எங்கள் போஸு சொல்கிறாங்க, என் மேலே தப்பு இல்லைன்னு தெரியும் போது தான் நான் இந்த வீட்டுக்கு வருவேன், அது வரைக்கும் நான் வரவே மாட்டேன்னு சொல்லி ரொம்ப பயந்துக்கிட்டு சேது அடிச்சிட போகிறான், அந்த உண்மை வெளியில் வரக்கூடாதுன்ற ஒரு பயத்தில் ரொம்ப வேகமாக வீட்டை விட்டு வெளியில் போக, டே சேது டே போஸு நில்லடா நில்லடா அப்படின்னு எங்கள் ஈஸ்வரியும் போக, இப்போ உனக்கு சந்தோஷமாடி, என் பையன் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான், அவனை வெளியில் அனுப்பணுன்னு தானே உன்னுடைய பிளானு அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு எங்கள் தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க, யார் மேலேயும் தவறான குற்றத்தை செலுத்துகிற அளவுக்கு நான் ஒன்றும் மோசக்கார ஒரு பொண்ணு கிடையாது, அதுவும் ஒரு பொண்ணை இப்படி வந்து பேசுகிறானா அவ மேலே தப்பு இல்லைன்றதை நீங்களும் புரிஞ்சுக்கணும்னு சொல்லும்போது, எல்லாம் தெரியும்டி, இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னு நடத்துகிற உன்னோட இந்த நாடகத்தை இதோட நிறுத்திக்கோ, அதுக்காக இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தி நீ வருவியா, அதுக்கும் உன்னையே நீ அசிங்கப்படுத்துறது மட்டும் இல்லாமல் என் பையனை எதுக்கடி அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லி ஈஸ்வரி சொல்ல, போதும் நிறுத்துங்க நீங்கள் தமிழ்ச்செல்வி கத்துறது மட்டும் இல்லாமல் ராஜாங்கமே சொல்கிறாங்க, இங்கே பாருமா ஈஸ்வரி, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாமல் நம்ம யாருக்கும் சப்போர்ட் பண்ணி இருக்க முடியாது, முதல்ல உன் பையன் போஸா வீட்டுக்கு வர சொல்லு, இப்போ எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் அவன் இந்த வீட்டை விட்டு வெளியில் போனான், அவன் வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கு காரணம் என்ன, அவன் மேலே தப்பு இருக்குன்றதுனாலயா, தப்பு இல்லைனா தைரியமா நின்று பேச வேண்டியதானே, பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் வீட்டை விட்டு வெளியில் போனானா இதுக்கு என்ன அர்த்தம், முதல்ல அவனை ஃபோன் பண்ணி இங்கே வீட்டுக்கு வர சொல்லு அப்படிங்கிறாங்க. ஃபோன் பண்ணால் போகவே மாட்டுது. இங்கே அவன் வந்ததுக்கு பிறகு தான் எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்க முடியும்னு சொல்லி அதிரடியாக ராஜாங்கம் சொல்லிட்டு போக, எங்கள் ஈஸ்வரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திகச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. எப்படி இந்த விஷயத்துலேருந்து போஸை காப்பாத்துறதுன்னு தெரியாமல் இப்போ தவிக்கிறாங்க. ஏன்னா ஒரு வழியாக சேதுவோட இந்த கொட்டம் முடிஞ்சு போயிடுச்சு, இதுக்கப்புறம் போஸுக்கு தான் எல்லா மரியாதையும் கிடைக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு போஸ் இப்படி குடிச்சிட்டு பண்ண ஒரு செய்கையால் மொத்த பேரும் இங்கே போஸை வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒன்று போஸோட வாழ்க்கையில் நடந்துடவே கூடாதுன்றதுல ரொம்ப உறுதியாகவும் இருக்காங்க. இதனால ஈஸ்வரி ஃபோன் பண்ணால் ஃபோன் போகவே மாட்டுது. கொஞ்ச நேரத்தில் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா கருப்பண்ணை வந்துட்டு கார் எடுத்துகிட்டு வராங்க. இங்கே வீட்டுக்கு வெளியில் ராஜாங்கமும் இங்கே வெளியில் போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க, என்னடா கருப்பு கார் ரெடியா, நான் வேற போகணும் வெளியில் அப்படின்னு சொல்லும்போது ஐயா அப்படின்னு சொல்லி தலையை சொரிஞ்சிட்டு நிற்கிறாங்க. என்னடா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தலையை சொரிஞ்சிட்டே நிற்க, என்ன என்னாச்சு மாமா அப்படின்னு இங்கே சேது கேட்குறாங்க. இங்கே வாப்பா சேது அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனால் அங்கே காரில் படுத்திருக்க இங்கே போஸை பார்க்குறாங்க. என்னாச்சு இவனுக்கு, என்னாச்சு, கையை காலெல்லாம் அடிபட்டு வந்து கிடக்கான், எங்கே போய் திரும்பவும் தண்ணி அடிச்சுட்டு கீழே விழுந்துட்டானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்கே வந்து போஸ் யாருக்குமே சப்போர்ட் பண்ணாமல் தான் இருந்துட்டு இருந்திருக்காரு. முதல்ல சரி வாங்க இவனை தூக்குங்கன்னு சொல்லி தூக்குறாங்க. தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே உட்கார வச்சதுமே இதை பார்த்த ஈஸ்வரி ரொம்ப அழுகுறாங்க. டேய் போஸு என்னடா ஆச்சு, நேற்று நல்லா தானடா இருந்த, வீட்டை விட்டு வெளியில் போன நீ இப்படியாடா வீட்டுக்கு திரும்பி வரணும்னு சொல்லி ரொம்ப அழுக.
இதை பார்த்து தமிழ்ச்செல்வி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க. என்னடி சிரிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அதுக்கு தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க, தப்பு செஞ்சவங்களுக்கு கடவுளாக பார்த்து தண்டனை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லும்போது எங்கள் போஸ் வந்துட்டு பார்க்குறாங்க தமிழ்ச்செல்வியை. இன்னொரு முறை என்னை பார்த்தேன் அதுக்கப்புறம் உன் கண்ணு மொழியை நோண்டிடுவேன்ற மாதிரி இங்கே முறைச்சிட்டே நிற்கிறாங்க தமிழ்ச்செல்வியும். அப்போது ராஜாங்கம் சேது எல்லாருமே வீட்டுக்குள்ளே இருக்க இங்கே இவனை எங்கடா பார்த்த எங்கடா கடந்தான்னு சொல்லி இங்கே கருப்பண்ணன்ட்ட கேட்குறாங்க. அதுக்கு இங்கே கருப்பண்ணனும் வர்ற வழியில தான் பார்த்தேன், வழியில் விருண்டு உருண்டு கிடந்தான் அப்படின்னு சொல்லும்போது, டேய் எங்கடா போன, திரும்பவும் ஏதாவது எங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு கீழே விழுந்து கடந்தியானு எல்லாருமே கேள்வி கேட்க, என்னை இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு ஆளாக்குனதே இதோ நிற்கிறாங்களே இந்த தமிழ்ச்செல்வியோட அப்பா தான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா சொல்கிற, அவர் எதுக்குடா அப்படி பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது அங்கே போஸ் எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக நிற்க, அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டே இருக்காங்க இவரும். என்னப்பா என்ன விஷயம்னு சொல்லுன்னு கேட்க அதுக்கு பிறகு கற்பனை சொல்கிறாரு, இல்லை தமிழ்கிட்ட இவர் தப்பாக நடந்துக்கிட்ட விஷயம் நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இல்லை ஊரில் உள்ளவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு. ஒரு பொண்ணை அதுவும் உங்கள் வீட்டு மருமகளை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கார்செட்டில் தங்க வச்சதே பெரிய பாவம். அதுவும் வாயும் வயிறுமா இருக்கிற பொண்ணை கார்செட்டில் தங்க வச்சது மட்டும் இல்லாமல் இப்படி அந்த வீட்டில் இருக்க ஒரு பையனே இங்கே ஒரு பொண்ணுகிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்துருக்கான். அதுவும் பெரிய வீட்டு மருமக சின்ன மருமக கிட்ட. இப்படி அதெல்லாம் தாண்டி இவங்க எதுவுமே குரல் கொடுக்காம எதுவுமே பேசாமல் இங்கே யாருக்கு எந்த ஒரு நியாயமும் சொல்லாமல் பஞ்சாயத்து வரைக்கும் வராமல் இப்படி அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு ஊரில் உள்ளவங்க எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் செல்லப்பாண்டிக்கு வேற தெரிஞ்சதுனால செல்லப்பாண்டி கடுமையான கோபத்தில் இருந்தப்போ தான் போஸ் அவர் கண்ணில் சிக்கியிருக்காரு. அதான் இங்கே பயங்கரமாக செல்லப்பாண்டி அடித்து வெளுத்து வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது இங்கே பயங்கரமாக ராஜாங்க கோவப்படுறாங்க. ஆமாம், இந்த உரிமையை அவனுக்கு யார் கொடுத்தது, அவன் எதுக்காக அடிக்கணும்னு சொல்லும்போது எங்கள் வீட்டு வாசலில் செல்லப்பாண்டி வசந்தி ரெண்டு பேருமே வந்து நிற்கிறாங்க. வந்து நிற்கிற இங்கே செல்லப்பாண்டி வசந்தியும் பார்த்ததும் ஈஸ்வரி ரொம்ப கோவமா ஓடி வராங்க. ஏய் செல்லப்பாண்டி அப்படின்னு சொல்லும்போது மரியாதையை பேசுமா அப்படின்னு சொல்கிறாங்க செல்லப்பாண்டி. உனக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்கணும், என் பையன் அடிக்கிறதுக்கான உரிமை உனக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லும்போது அதுக்கு என் பொண்ணு மேலே இவன் எப்படியாவது தப்பான பழியை சுமத்தணும்னு நினைப்பான், அப்படிப்பட்டவனை அடிக்கிறதுல தப்பே இல்லையே, ஒரு பொண்ணு தனியாக இருக்கான்னு தெரிஞ்சிட்டா போதுமே, அந்த பொண்ணுகிட்ட எப்படி சீண்டலான்னு நினைக்கிறவங்க நாய் மாதிரி இந்த மாதிரி அலையிறவனுங்களுக்கெல்லாம் சரியான தண்டனை கொடுத்து தான் ஆகணும். கையை காலை உடச்சி போட்டாலாவது இனிமே புத்தி வருதான்னு பார்க்கலாம். இங்கே மலர்கிட்ட தான் அந்த மாதிரி சீண்டுனா வேலையை பார்த்தான்னு பார்த்தா கல்யாணம் ஆனதுக்கு பிறகும் கூட இப்போ என் பொண்ணுகிட்ட இவன் வேலையை பார்க்குறான், அதுவும் இல்லாமல் அண்ணின்ற ஒரு எண்ணம் கூட இல்லாமல் இப்படி நடந்துக்கிறானே, இவன்லாம் என்ன மனுஷன், இங்கே தண்ணி சாப்பிட்டதுன்னா இங்கே அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் இல்லாமலா போயிடும்னு சொல்லி கேட்க, ஏய் செல்லப்பாண்டின்னு வேகமாக கத்த, போதும் நிறுத்துமா, உன்னுடைய பேச்சை கேட்கறதுக்காக நான் இந்த வீட்டுக்கு வரல, நான் என்னுடைய முடிவை சொல்லிட்டு போனதுக்காக தான் வந்தேன்னு சொல்லும்போது ராஜாங்கமே இங்கே நிற்கிறாங்க. இதை பார்த்த சேது ரொம்ப கோவப்பட்டு எங்கள் செல்லப்பாண்டி அடிக்கிறதுக்காக போக கருப்பண்ணை தடுக்கிறாங்க. நீ பேசுகிறதும் நடந்துக்கிறதும் ரொம்ப பெரிய தப்பு, இங்கே பிரச்சனை நடக்கிறதும் உன்னுடைய பொண்டாட்டிக்கு, நீ தா தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டிக்கு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அவளுக்கு நீ சப்போர்ட்டாக நிற்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் அதுக்காக நீ இப்படி நடந்துக்காத சேது, அது உனக்கு தான் மிகப்பெரிய அசிங்கம்னு சொல்லும்போது இங்க சேது எதுவுமே பேசாம தான் அப்பா பக்கத்துல அப்படியே நிக்க இங்க செல்லப்பாண்டி ராஜாங்கத்தை பார்த்து சொல்றாங்க, இங்க பாருங்க ஐயா, உங்க குடும்பத்துல பிரச்சனை பண்ணணும்னு அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நான் வரல. என் பொண்ணை நீங்க என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க? என் உறவு முறையெல்லாம் உரிச்சிட்டு வந்தாதான் அந்த வீட்டு மருமகளா ஏத்துப்பேன்னு சொன்னீங்களா இல்லையா? ஆனா நீங்க அப்படியெல்லாம் நடந்துக்கவே இல்லையே. அங்க பஞ்சாயத்துல சொன்னது ஒண்ணு, ஆனா இங்க வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு என் பொண்ணை கஷ்டப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நீங்க தங்க வச்சிருக்க இடம் ஒண்ணு. ஆனா அவளுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்திருக்கு பாத்தீங்களா? அவ தேவையில்லாம யார் மேலேயும் பழி போடுற ஆளு கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. தமிழ்ச்செல்வியை பத்தி இங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்படிப்பட்டவ தப்பு பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இங்க போஸை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் அவனுக்கு சப்போர்ட்டா நிக்கிறது உங்க குடும்பமான போயிடக்கூடாதுன்றதுக்காகவா? அப்போ என் பொண்ணு இந்த குடும்பத்துல யாருன்னு ஏகப்பட்ட கேள்விகளை இங்க செல்லப்பாண்டி கேட்க இங்க ராஜாங்கமே எதுவுமே பேச முடியாம தலை குனிஞ்சு நிக்க சேதுவுக்கும் வார்த்தைகளே வரல. நான் இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க, நீங்க இந்த ஊருக்கு பெரிய மனுஷனா இருக்கலாம், ஆனா உங்க குடும்பத்துக்கு பொறுத்த வரைக்கும் உங்க குடும்பத்து ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு மனுஷனா தான் இருந்துட்டு இருக்கீங்க. அதனால என் பொண்ணோட வாழ்க்கை எப்படியோ போகட்டும்னு விட்டுட்டு போற அளவுக்கு மோசமான தகப்பன் நான் கிடையாது. எனக்கு என் பொண்ணு முக்கியம், என் பொண்ணோட வாழ்க்கை முக்கியம், என் பொண்ணோட மானம் மரியாதை எல்லாமே எனக்கு முக்கியம். ஏன் உங்க வீட்லயும் ஒரு பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணுகிட்ட வேற யாராவது தப்பா நடந்துக்கணும்னு நினைச்சாலாவது நீங்க சும்மா இருப்பீங்களா என்ன அப்படின்னு கேட்கும்போது ராஜாங்கம் அப்படியே எங்க பேர் அதிர்ச்சியில எங்க செல்லப்பாண்டியை பார்க்க செல்லப்பாண்டியை பார்த்து இங்க எல்லாருமே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. ஏன்னா செல்லப்பாண்டி கேட்குற கேள்விகள் எல்லாமே சரியான கேள்விகள் மட்டும்தான். அதனால இப்போ நீங்களே இங்கே இவருக்கு சரியான தண்டனை கொடுக்க போறீங்களா, இல்லை நான் பஞ்சாயத்தை கூட்டி நான் என் பொண்ணோட வாழ்க்கையே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நான் பஞ்சாயத்தை கூட்டவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்க ஈஸ்வரி வந்துட்டு ரொம்ப தயங்கி போய் பதட்டத்தில் நின்றுட்டே இருக்காங்க. எங்கே இவன் பஞ்சாயத்தை கூட்டினா எங்கே போஸோட மானம் போயிடுமோன்ற ஒரு பதட்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அப்போதான் எங்கள் ராஜாங்க சொல்கிறாங்க, எங்கள் தமிழ் சொன்னதில் எந்த தவறும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். எங்கள் தமிழ் பேசினது எல்லாமே சரின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பொண்ணு என்றைக்குமே எங்கள் கல்யாணத்துக்கு பிறகும் இந்த மாதிரி வாயும் வயிறுமா இருக்கிற நேரத்தில் வீணாக ஒரு பையன் மேலே பழிய போடணுன்ற அவசியம் கிடையாது. இங்கே சேது சொன்னதான் நம்பவும் இல்லை. உண்மை எப்படி வெளிவரணும், உண்மை வெளிவந்த பிறகுதான் எனக்கு தண்டனையை கொடுக்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். நீ ஆனால் அவசரப்பட்டு கை வச்சிருக்க கூடாது செல்லப்பாண்டின்னு எங்கள் ராஜாங்க சொல்ல, அதுக்கு செல்லப்பாண்டி சொல்கிறாங்க, எந்த அப்பனாலையும் இதை பொறுத்துக்க முடியாத ஒரு விஷயம், அதனால தான் நான் கையை வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கேன். வசந்தியும் அழுதுகிட்டே இருக்காங்க. இப்போ நீ எதுக்கு அழுகிற, நம்ம நியாயம் கேட்க தானே வந்திருக்கோம், நியாயம் கேட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்க எங்கள் ஈஸ்வரி முறைச்சு பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கு உடனே எங்கள் ராஜாங்க சொல்கிறாங்க, போசனா இந்த வீட்டை விட்டு ஒதுக்கி வைக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் அவள் இருக்க வேண்டிய இடம் இந்த வீடு கிடையாது, அதோ அந்த மலர் இருந்த அந்த வீட்டில் தான் இவன் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லும்போது, அது என்ன என் பொண்ணு மட்டும் இந்த கார் செட்டில் தங்கணும், அதே நேரம் உங்கள் வீட்டு பையன் அந்த அந்த ஓட்டு வீடாக இருந்தாலும் அதில் வசதியும் சகல வசதியோடு இருக்கணுமா அப்படின்னு செல்லப்பாண்டி கேட்கும்போது இன்னும் அதிர்ச்சியில் எல்லாருமே பார்க்குறாங்க.
ஆமாம், அவன் கேட்குறது சரிதானேன்னு எங்கள் அப்பத்தாவும் சொல்ல எங்கள் தமிழ் முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க ஈஸ்வரியம். அதுக்கு எங்கள் ராஜாங்க சொல்கிறாங்க, சரி நான் முடிவெடுத்து சொல்கிறேன். கூடவே பஞ்சாயத்து தலைவர் வந்து நிற்க, நான் செல்லப்பாண்டியை சமாதானப்படுத்தி தான்ப்பா நான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நீ எடுக்கிற இந்த முடிவு ரொம்ப பெரிய தப்பு. இங்கே எந்த ஒரு சின்ன தவறு பண்ணதுக்கே இங்கே தமிழ்ச்செல்வியை காசட்டில் தங்கணும்னு சொன்ன நீ இப்போ உங்கள் வீட்டு பையன் எவ்வளோ பெரிய தப்பு பண்ண நினச்சிருக்கான். அப்படிப்பட்டவனுக்கு நீ கொடுக்குற தண்டனை சரியா? இல்லவே இல்லை. அவனுக்கு நீ சரியான தண்டனை கொடுக்கணும்னா இந்த கை காலை வச்சுக்கிட்டு அவன் இந்த காசட்டில் தான் தங்கி ஆகணும்னு எங்கள் பஞ்சாயத்து தலைவரை சொல்லும்போது அதை கேட்டு எங்கள் ராஜாங்கம் அப்படியே ரொம்ப திகைப்பட பார்க்குறாங்க. ஈஸ்வரி இல்லை மாமா, அப்படி ஒரு தீர்ப்பு மட்டும் கொடுத்துடாதீங்க மாமான்னு சொல்லும்போது இதெல்லாம் ஊரில் உள்ளவங்களே முடிவு பண்ணிட்டு வந்து நம்ம கிட்ட பேசும்போது நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. நம்ம வீட்டு பையன் மேலே தப்பு இருக்குன்றப்போ நம்ம தலை குனிஞ்சு போக வேண்டிய நிலைமையில இருந்துட்டு இருக்கோம். அதனால நீ எதுவுமே பேசாத அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியை வந்துட்டு அடக்கி நிற்க வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் ராஜாங்கம் முடிவெடுத்து சொல்ல இதை கேட்டு எங்க போசை அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. கூடவே அவனுக்கு துணைக்கு வேணா மனைவி இருக்கலாமே தவிர பொழுதும் அவன் மனைவியை அவனை கவனிச்சுக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்க ராஜாங்கம் கிளம்பி போக வீட்டுக்குள்ள இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. செல்லப்பாண்டியும் வசந்தியும் எங்க கையெடுத்து கும்பிட்டுட்டு நாங்கள் கிளம்புறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து தமிழ்ச்செல்வியை பார்த்து பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்புற நேரத்தில் எங்கள் ஈஸ்வரி, உன் பொண்ணு இருக்க வேண்டிய இடம் எங்கள் வீட்டுக்குள்ளே வரைக்கும் விட விட்டுட்டல, கடைசியில் அவள் நடுத்தெருவில் தான் நிற்க போறான்னு சொல்லும்போது நடுத்தெருவில் நிற்கிறது நான் இல்லைம்மா நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிண்டல் பண்ணுற மாதிரி செல்லப்பாண்டி எங்கள் போஸை பார்த்தோம். அதே நேரம் ஈஸ்வரியை பார்த்து திட்டிட்டு போக, இப்படிப்பட்ட பையனை பெத்தெடுத்தோமே நினச்சி கொஞ்சமாவது வருத்தப்படு, இதான் அசிங்கப்பட்டு நிற்கிற, நாங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏன்னா அந்த வகையில் பார்க்கும்போது நாங்கள் பண்ணதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதனால் நான் வெக்கப்படுறதுக்கோ அசிங்கப்படுத்துறதுக்கோ எதுவுமே கிடையாது. நீ தான் அசிங்கப்பட்டு நிற்கிறேன்னு கூடவே செல்லப்பாண்டியும் வசந்தியும் நல்லாவே ஈஸ்வரியை திட்டிட்டு போக ஈஸ்வரி எல்லாம் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்க எங்கள் தமிழ்ச்செல்வி ரெண்டு பேரையும் முறைச்சு பார்த்தபடி உள்ளேயும் போகிறாங்க. இங்கே வெளியில் நிற்கிற ஈஸ்வரி எதுவுமே பேச முடியாமல் நிற்க கை கால் உடஞ்சதோட இங்கே நடக்க முடியாமல் ரொம்ப வலியோட தவிச்சிட்டு இருக்காங்க போசும். இதை பார்த்த எங்கள் தமிழ்ச்செல்விக்கு ரொம்ப சந்தோஷம். அதே நேரம் மலருக்கு வந்துட்டு இவனுக்கெல்லாம் இப்படி பட்டாதான் புத்தி வரும், இனிமேலாவது மற்ற பொண்ணுங்களுடைய வாழ்க்கையில் இங்கே மற்ற பொண்ணுங்களை பற்றி நினச்சா கூட இந்த அடிதான் அவனுக்கு ஞாபகம் வரும் நினச்சிட்டு மலருமே முறைச்சி பார்த்தபடி உள்ளே போக, வேலைக்காரியெல்லாம் உன்னை பார்த்து முறைக்கிற அளவுக்கு ஆயிட்டு இல்லைன்னு சொல்லி எங்கள் ஈஸ்வரி திட்டம் இதுக்குடா இப்படி பண்ணுன்னு சொல்லி நாலு அடியையும் கொடுக்குறாங்க. உன்னை எப்படியாவது இந்த விஷயத்துலேருந்து காப்பாற்றலான்னு கடைசி வரைக்கும் போராடினா கடைசியில் எங்கள் மாமா உனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுத்துட்டு போயிட்டாரு. நீயே சமைச்சு நீயே சாப்பிடணும், இந்த கையை காலை வச்சுக்கிட்டு எப்படிடா சமைச்சு சாப்பிடுவ, சமைச்சு சாப்பிடு, இல்லை பட்னியாக கடந்து போ. எனக்கு வந்து பிறந்த தொலைஞ்ச பாவத்துக்கு இன்னும் நீ என்னெல்லாம் அனுபவிக்க போறியோ அனுபவி, உன்னால் நான் அனுபவிக்கிறேன், என்னால் நீ அனுபவி அப்படின்னு சொல்லி எங்கள் ஈஸ்வரியை திட்டிட்டு தன்னுடைய மகளை கூட்டிகிட்டு உள்ளே போக எங்கள் போஸ் அப்படியே நடக்க முடியாமல் நடந்து அந்த கட்டிலில் போய் அங்கே உட்காடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நடந்ததை நினச்சி வருத்தப்படவும் செய்கிறாங்க. எங்கள் தமிழ்ச்செல்வியும் பார்த்து முறைச்சி பார்த்தபடியே உள்ளேயும் போக இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பெரிய கஷ்டத்தை தான் கொடுக்குது எங்கள் போஸுக்கு.